வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது 60 வருடத்துல 39வது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது, சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 19ஆம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு 5 மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு அந்த வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு வருடம் எந்த மாதிரியா இருக்க போகுது? கடகராசி அன்பர்கள் முதல்ல ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு டைம்னா மார்ச் மாசம் நமக்கு அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. ஏப்ரல் மாசம் புது வருட பிறப்பு ஆகுது. மே மாசம் உங்களுக்கு ராகு கேதுன்ற பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரியான அடுத்தடுத்த அந்த சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த sani peyarchi வந்து ஒரு பெரிய ரிலீஃப் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க பெரிய ரிலீஃப் ஆச்சு, நாங்களே போக விட தெரியாம போயிட்டு இருக்கிறோம், எங்கேயும் எதுவுமே ரிலீஃப் ஆகல அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகள் இருக்குன்னா ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு அறிவுரை, என்னால் என்னுடைய வயதுக்கு மூத்தவர்களாக இருந்தா ஒரு இதுவா வச்சுக்கோங்க, இல்ல கீழே வயதுக்கு கீழே இருக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய அறிவுரையாக நீங்க ஜோதிட ரீதியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு நீண்ட வருடங்களாக சில பிரச்சனைகள் இருக்கு, 5 வருடத்திற்கு மேலாக இருக்கு, இல்ல 3 வருடத்திற்கு மினிமம் 3 வருடம் தான். இந்த 3 வருடத்திற்கு மேலாக பிரச்சனைகள் இருக்குன்னாலே நீங்க ஏதோ ஒரு கர்மாவை சுமந்து கொண்டுதான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த கர்மா என்னன்னு தெரியாம நீங்க அதை பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதுல இருந்து நீங்க என்ன செஞ்சாலும் விடுதலையே ஆக முடியாது. அது எந்த கிரக பெயர்ச்சியா இருக்கட்டும், சனியா இருக்கட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், எந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆனாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த கர்மாவிலிருந்து நீங்க மீண்டு வெளியில வரவே முடியாது. அந்த கர்மாவுக்கு உண்டான தகுந்த ஒரு நிவர்த்திகள் செஞ்சீங்கன்னா தான் அடுத்த கட்ட ஒரு நிவர்த்தின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஒரு 3-5 வருடத்திற்கு மேலாக ஒரு பிரச்சனைகள் தொடருது அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய அந்த கர்மாவை அறிஞ்சுக்கிறது நல்லது. எல்லா நட்சத்திர அன்பர்களுக்குமே ராசி அன்பர்களுக்குமே. இப்ப கடக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். உங்களுடைய பாக்யாதிபதி மட்டும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வருடத்தின் முற்பகுதியிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் இருக்கிறாரு. அந்த நீச்சமா இருக்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. ஏன்னா உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி தான் நீச்சமா இருக்கிறாரு. உங்களால சில பரிகாரங்கள் நிவர்த்திகள் செய்யணும்னு நீங்க நினைச்சா கூட உங்களால செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன். அடுத்து தொழில்ல நிறைய ஒரு மேம்பட்ட முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சா கூட அதற்குண்டான ஒரு பலன்கள் உங்களுக்கு இடைவிடாம கிடைக்காமலேயே இருக்கு. இதுதான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. எப்போதுமே ஒரு நெகட்டிவான எனர்ஜியோட பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. கடந்த ஒரு 3 வருடங்களாக ரொம்ப பாசிட்டிவா எதுக்குமே ஒரு சிரிப்பு முகத்தோட இருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடங்களாக 2.5 வருடங்களாக வாழ்க்கையில சிரிப்பே போயிடுச்சு. என்னுடைய மகிழ்ச்சியே எனக்கு போயிடுச்சு. என் கூட பெற்றோர்கள் பேசிட்டு இருந்தாங்க, அவங்களும் இப்ப என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க இப்படின்னு அந்த ஒரு வாழ்க்கையில இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை தொலைத்து நிற்பவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இதுக்கு என்னுடைய கிரகங்கள் காரணமா இல்ல என்னுடைய விதிதான் இப்படி இருக்கா அப்படின்ற உரியான கேள்விகள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். இதுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்கு. கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் சாதகமா இல்லை. அடுத்து உங்களுடைய தசாபுத்திகள் அதற்கு ஒரு வழிகடாவா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பழகக்கூடிய விதம் எல்லாத்தையுமே ஒரு வெள்ளந்தியாக, அதாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இடத்துல உங்களை ஏமாற்றும் நபர்கள் தான் உங்களை சுற்றி இருக்கிறார்களே ஒழிய உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க மற்றவர்களின் வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால இந்தபடியான ஒரு வீழ்ச்சிகளை எல்லாம் நீங்க கடகராசி என்பர்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த தமிழ் வருடத்திலேயாவது நீங்க கொஞ்சம் உங்களை நீங்களே மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். எப்படி முயற்சி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை எதனால இந்த மாதிரியான கீழே இறங்கி இருக்குது, இந்த கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றத நீங்க தீர ஆராய்ச்சி செஞ்சுக்கணும். எப்படி ஆய்வு செய்வீங்க அப்படின்ற போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நீங்க பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு இந்தந்த கிரகம் வலுவா இருக்கு, இந்தந்த கிரகம் வலுவா இல்லை அப்படின்றது தெரியும். அடுத்து தசாபுத்தி, இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த பிரச்சனையை கொடுத்துருக்கு. நான் சொன்ன மாதிரி 5 வருடங்களுக்கு மேலாக ஒரு பிரச்சனை தொடருது அப்படின்னா அது என்ன கர்மாவை சம்பாதித்து நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு தீர்வுகளை நோக்கி பயணிக்கும் போது இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இருக்க போது. அதே சமயத்துல குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான விரயங்களை நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான விரயங்கள், குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான செலவுகள், அவங்களுக்குன்னு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்புக்காக எங்கேயாவது காசு செலவழிக்கிறது, அரசாங்க உத்தியோகத்துக்காக காசு செலவழிக்கிறது, அடுத்து அவங்க பேர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அடுத்து அவங்களுக்காக சில படிப்புக்காக வெளிநாட்டு படிப்புக்காக சில விஷயங்களை செய்யறது, இப்படி அந்த குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சில விரயங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த காலகட்டம் ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிக்கன நடவடிக்கைகளை எடுக்கிறது பெட்டர். இப்போ நம்ம குழந்தைகள் படிக்கவே இல்லை, நாம அவங்கள போய் நம்ம ஃபாரின்ல சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறான ஒரு முடிவு. படிக்காத குழந்தைகளுக்கு நம்ம சில செலவுகளை செய்வதை விட அவர்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கு, எந்த படிப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு பாதையில செல்றதுதான். நீங்க காசு என்கிட்ட காசு இருக்கு, நான் அதுக்காக அவனை பெருசா செலவு பண்ணி படிக்க வைக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ, அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கிறது தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இதுதான் இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த கடகராசி என்பர்கள் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்றத விட நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நீங்க செய்யணும் அப்படின்னு அந்த குடும்பத்துல ஒரு ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க இந்த மாதிரியாக தான் நினைப்பாங்க. அதனால மற்றவர்களின் எண்ணத்திற்கும் மற்றவர்களின் ஆசைக்கும் இடம் கொடுங்க கடகராசி என்பர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சில விரய செலவுகள் கண்டிப்பாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர திசையில இருக்கிறீங்க, இல்ல கேது திசையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கேது திசையிலேயே இந்த கடகராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுக்கு சில டெவலப்மெண்ட்டும் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இங்கேயே இருந்து அதிகப்படியான கடன்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கடன்கள்ல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த சூரிய திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்து சூரிய திசை நடந்துட்டு இருக்குதோ அவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வருமானத்துல பாத்தீங்கன்னா எங்கேயாவது இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாவது வித்து அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக உங்களுக்கு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான். இல்ல ரெண்டல் இன்கமா நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டல் இன்கம் வருவதற்குண்டான அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பூசம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கும்.
இந்த சுக்கிர திசை இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய திசை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சூரிய திசையில உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு தருணம். அடுத்து குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். இந்த மாதிரியாக குடும்பம் சம்பந்தமான அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தசாபுத்தி காலத்துல செய்ய போது. இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல, இந்த புத்தாண்டு வருடத்துல நீங்க அதிகமாக ஆசைகளை வைக்காதீர்கள். அந்த ஆசைகள் உங்களுக்கு கொஞ்சமா தான் நிறைவேறும். ஒரு 100% ஆசையில பாத்தீங்கன்னா 40% தான் உங்களுக்கு அது திருப்திகரமாக இருக்கும். 60% திருப்திகரமாக இருக்காது. அதனால எதையுமே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. இப்போ புதுசா திருமணம் நடக்குது அப்படின்றவங்களுக்கு பூச நட்சத்திரம் நம்மளுடைய கணவராகட்டும் நம்மளை அப்படி பாத்துக்க போறாரு, இப்படி பாத்துக்க போறாரு, நம்மளை கார்ல தான் சொகுசா கூட்டு போறாரு, கார்ல தான் கொண்டு வந்து விட போறாரு, இப்படி எல்லாம் பலவிதமான கனவுகளை காணாதீங்க. கண்டீங்கன்னா உங்களுக்கு அதனால நிறைய நிறைய அந்த ஒரு விரயமான செலவுகளை அதிகரிச்சிரும். அதனால இருக்கிறத வச்சுட்டு அப்படியே நீங்க வாழ்க்கையில பயணிச்சுக்கிட்டே போங்க. ஏன்னா பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நொடி பொழுது மகிழ்ச்சி வந்துருச்சுன்னா இன்னொரு நொடி பொழுது மிகப்பெரிய ஒரு துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். அதனால அந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பயந்து நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது இந்த காலகட்டம். இந்த விசுவாச வருடம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய போகங்கள்ல மாட்டக்கூடிய ஒரு நேரம், ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஆசைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டனாலே நமக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதன் திசை முடிஞ்சு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை முடிஞ்சு அடுத்து சூரியன் சந்திரன் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சூரியன் சந்திரன் தசாபுத்தியில உங்களுக்கு உண்டான வேலையில நிரந்தரமான ஒரு வேலை, இது நாள் வரைக்கும் பெர்மனண்டாவே ஆகல, ரொம்ப கான்ட்ராக்ட்லயே தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் பெர்மனண்டா ஆகுறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொழில்கள், வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர்னு உங்க ஆபீஸ்ல இருந்தே உங்களுக்கு ஆன் சைட்டு போடக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் இருக்கும். கொஞ்ச காலகட்டத்துக்கு இந்த குடும்பத்தை பிரிந்து அங்க போய் வேலை செய்வதற்குண்டான ஒரு நேரமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேரு அமைப்புகள் அதிகரிக்கும். இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ராசியில பெயர்ச்சியாகி வர்றதுனால அந்த குடும்பம் சம்பந்தமான சில குழப்பங்கள், ஏற்கனவே 5 வருஷத்துக்கு மேல ஆச்சு நாங்க 2 பேரும் குடும்பம் நடத்தி, இப்ப என்னமோ எனக்கு கொஞ்சம் சில குழப்பங்கள் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கிறவங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீட்டிப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா நான் சொன்ன தசாபுத்தி வந்து ரஃபா தான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒரு ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சொன்னோம்னா டைம் அதிகமா எடுக்கும், அதனால ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு உண்டான ஜனனகால தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.